கைஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தமிழில் எப்படி 95+ எடுக்குன்னு சொல்லி இந்த 20 டேஸில் எப்படி யூஸ்ஃபுல்லாக பர்ஃபெக்டாக பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீங்கள் டெய்லி என்ன பண்ணுறீங்கன்னா, டெய்லி மார்னிங்கோ ஈவினிங்கோ டெய்லி ஒரு 2 டாபிக், மார்னிங் 2 டாபிக், ஈவினிங் 2 டாபிக் ரிவிஷன் படி பார்க்குற மாதிரி பிளான் பண்ணுங்கள். அதில் எப்படி இருக்குன்னா, ஒரு டாபிக் கவர் பண்ணி முடிச்சோடனே உங்கள் டெஸ்ட் பேட்ச் கொஷின் இருக்குமேங்க, அது ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் கொஷின் இருக்குமேங்க. ஏன்னா ஒவ்வொரு கண்டென்ட்டுக்கான ப்ரீவியஸ் கொஷின் நம்ம சைட்லேருந்தே கொடுத்துட்டோம். அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு டாபிக் நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அதோட ப்ரீவியஸ் கொஷின் பார்க்குறது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் ப்ரீவியஸ் கொஷின் பார்க்காம போயிடாதீங்க. நீங்கள் ப்ரீவியஸ் கொஷின் அந்த டாப்பிக்கில் வர எல்லாமே உங்களால் சால்வ் பண்ண முடிஞ்சுன்னா மேக்ஸிமம் அந்த டாப்பிக்கில் நீங்கள் போட்ட வெயிட்டேஜ் வந்து போதுன்னு சொல்லி நெக்ஸ்ட் டாபிக் அப்ரோச் பண்ணலாம். நீங்கள் 1 or 2 question mistake பண்ணீங்கன்னா அந்த டாப்பிக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட்டேஜ் போட்டு பார்க்கலாங்க. அது மாதிரி பிளான் பண்ணுங்க. அது மாதிரி பிளான் பண்ணாதான் நம்ம தமிழில் ஒரு 95+ ஈஸியாக எடுக்க முடியுங்க. நீங்கள் கேர்லெஸ் மிஸ்டேக் நிறையா பண்ணுவீங்க, எல்லாருமே பண்ணுவோம். கேர்லெஸ் மிஸ்டேக்ங்கிறது எல்லாத்துக்கும் வரதான். ஆனால் கொஷினை படிக்கும்போது கேர்ஃபுல்லாக பொறுமையாக பாருங்கள். ஓகேங்களா? பொருள் கேட்டுக்கிறாங்களா, எதிர் சொல் கேட்டுக்கிறாங்களா, அந்த கொஷின் எல்லாம் நீங்கள் நல்லா பாருங்கள். தவறானது கேட்டுங்களா, சரியான இணை கேட்டுருக்கிறாங்களா, அதையெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்து ஆன்சர் பண்ணணும். ஒவ்வொரு கொஷினும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியங்க. ஏன்னா தமிழில் நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்கே ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் தமிழில் எந்த ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்கும் பண்ணாமல் 95+ எடுக்கிறதுக்கு என்னென்ன ஹார்டு ஒர்க் பண்ணணுமோ எல்லா ஹார்டு ஒர்க்கு கண்டிப்பாக போடுங்க. டைம் வேஸ்ட் மட்டும் பண்ணாதீங்க. இனி திரும்ப பார்த்தா கூட இந்த டைம் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்காது. இந்த 20 டேஸை கரெக்டாக யூஸ்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஒவ்வொரு டாப்பிக்கே கவர் பண்ணி முடிச்சு ப்ரீவியஸ் கொஷினும் பாருங்கள். உங்களுக்கு ஏதோ ஒன்று தேவைப்பட்டுச்சுன்னா தமிழ் ரிலேட்டடாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுற கண்டிப்பாக எங்கள் சைட்லேருந்து வரும். உங்களுக்கு ஏதோ ஒரு சோர்ஸ் தேவை எதாக இருந்தாலும் ரிலேட்டடாக படிப்பு ரிலேட்டடாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் அட்மின் சைட்லேருந்து பார்த்து அதற்கான வீடியோ PDF ஏதோ ஒன்று தேவைன்னா கூட கூகுள் டிரைவில் போட்டு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவாங்க. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா தமிழில் நம்மளுக்கு வெயிட்டேஜ் மார்க் அதிகம். நம்மளுக்கு மேக்ஸிமம் இலக்கணமே 80 மார்க் 85 கொஷின் ஆட்டம் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா மித்த எல்லாம் அறிஞர்கள் அதெல்லாமே ஒரு 15 கொஷின் தான். ஏன்னா கிராமரே நம்மளுக்கு 85 இருக்கும்போது ஓரளவுக்கு நல்லா அதுக்கான எஃபெக்டை கண்டிப்பாக போடணுங்க. எல்லாமே ஈஸி தாங்க. உங்களுக்கு எல்லா டாபிக் பார்த்தீங்கன்னா ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் அந்த டாபிக் வந்து நம்மளுக்கு டேரெக்டாக கொஷின் வராது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக திருக்குறள் லைன் வச்சு அது மாதிரியெல்லாம் பேசிக்காக சில கொஷின் எல்லாம் வருங்க. அதனால தான் ப்ரீவியஸ் கொஷின் பார்க்கறது ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன். அதனால் ப்ரீவியஸ் கொஷின் நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்து படிங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இனி இருக்கக்கூடிய டைமு உங்களோட லைஃபுக்காக எவ்வளோ எஃபெக்ட் பண்ணணுமோ அவ்வளோ எஃபெக்ட் போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு கண்டென்ட்டையும் இது மாதிரி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணலாங்க.
ஏன்னா கொஷினை மட்டும் நீங்கள் 1 or 2 கொஷினை தெளிவாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணினாவே நீங்கள் எந்த ஒரு மிஸ்டேக் பண்ண மாட்டீங்க. அங்கே போய் பதட்டம் எல்லாத்துக்கும் எல்லாமே வரதாங்க. அதனால் நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாமல் டெய்லி ஒரு 4 கண்டென்ட்டாட்ட டாப்பிக்கை ரிவிஷன் பண்ணுற மாதிரி கம்ப்ளீட் பண்ணினாவே மேக்ஸிமம் கம்ப்ளீட் பண்ணிடலாங்க. எதையும் நினச்சி கவலைப்படாமல் உங்களோட ஹார்ட் ஒர்க் ஃபுல்லுமே இந்த இடத்துல போட்டீங்க. ரிவிஷன் டைம்லேயே போடுங்க, அது ஒன்றும் டைம் வேஸ்ட் ஆகாது. இன்னும் ஒரு 20 டேஸ் தான் இருக்குது. அந்த 20 டேஸ் வந்து உங்களால் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணுங்கள். Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க. உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோ கீழே கேளுங்க, கண்டிப்பாக எங்கள் சைட்லேருந்து ரிப்ளை வருங்க.